கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. கலாத்தியர் 1:4.
அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்புக்கொடுத்தார்.
அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தின் நின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். சிலுவையில நமக்கு கொடுக்கப்பட்ட மீட்பு ரட்சிப்பானது நம்ம நரகத்திலிருந்து மட்டும் நம்மளை தப்பு வைக்கிறதுக்காக அவர் என்ன செய்யல, கொடுக்கல. நிச்சயமாக அது ஒரு முக்கியமான ஒரு விடுதலை நமக்கு சிலுவையில என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இந்த உலகத்துக்கும் ஒரு அடையாளம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற, நல்லா வாசிங்க, நீங்க பரலோகத்துக்கு வந்த பிறகு அதுல என்ன செய்யப்படல, போடப்படல. இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று. நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற உலகம் எப்படிப்பட்ட உலகம் தான்? பொல்லாத பிரபஞ்சம்தான். இதுல போராட்டங்கள் இருக்கதான் செய்யும், இதுல பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். ஆனாலும் அதை ஜெயித்தவர் யாருக்குள்ள இருக்கிறாரு? நமக்குள்ள இருக்கிறாரு. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்புக்கொடுத்தார்.
அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும் படிக்கு நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே. சித்தம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? விருப்பம். தேவனுடைய விருப்பம் அதுல என்னவா இருக்கு பாருங்க. இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கிறது தான் யாரோட விருப்பமா? தேவனோட விருப்பம். இன்னைக்கு நீங்க எந்த கட்டுகள்ல நின்று கொண்டிருந்தாலும் சரி, உங்களை விடுவிக்கிறது தான் யாரோட விருப்பம்? தேவனோட விருப்பம். இந்த விருப்பத்தை நீங்க அறிந்து கொள்றது தான் உங்க விசுவாசம் ஆரம்பிக்கிறதோட ஆரம்பம். அதுதான் உங்க விசுவாசம். இதுலதான் என்ன செய்ய ஆரம்பிக்கும்? தொடங்க ஆரம்பிக்கும். கப்பல் பார்த்துருக்கிறீங்களா? கப்பல் அது கரையில துறைமுகத்துல அது நிக்கணும்னா அதை என்ன செய்வாங்கன்னா நங்கூரம் பாய்ச்சுவாங்க. அந்த நங்கூரம் பாய்ச்சுகிறதோட நோக்கம் என்ன தெரியுமா? நங்கூரம் பாய்ச்சல அப்படின்னு சொன்னா கப்பல் என்ன செய்யும்? அந்த துறைமுகத்துல நிக்காது. அதை விட்டுட்டு என்ன செஞ்சிரும்? அந்த அலைக்கு ஆடி ஆடி என்ன செஞ்சிரும்? போக ஆரம்பிச்சிரும்.
அது போல தேவனுடைய விருப்பத்தை நீங்க அறிந்து கொள்ளல அப்படின்னா உங்களுடைய சிந்தனை அந்த அலைகள் போல அது என்ன செய்ய ஆரம்பிச்சிரும்? அலை பாய ஆரம்பிக்கும். உங்க சிந்தனைகளுக்கு ஆத்தும நங்கூரமே யாருதான்? இயேசு கிறிஸ்து தான். அவருடைய வார்த்தை தான் நம்ம சிந்தனைகளுக்கு ஆத்தும நங்கூரம். அவருடைய விருப்பத்தை நாம அறிந்து கொள்ளல அப்படின்னா நமக்கு அதுல என்ன வராது? விசுவாசம் வராது. என்னால பெற்றுக்கொள்ள முடியுமா? எனக்கு தேவன் கொடுப்பாரா? எனக்கு இதுல எவ்வளவு நாள்ல எனக்கு அதை கொடுப்பார்? அந்த நிச்சயம் நமக்கு அதுல என்ன செய்யாது? வராது. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்புக் கொடுத்தார்.
அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தை நின்று விடுவிக்கும் படிக்கு நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக அவர் என்ன செஞ்சாரா? தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். நமக்கான தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டதன் நிமித்தம் நாம இதுல இருந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். இதுல இருந்து விடுவிக்கப்படுறதுதான் அவருடைய சித்தம். சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு சகோதரி, அவங்களுக்கு சிந்தனையில பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா, நமக்கெல்லாம் எதிர்மறையான எண்ணங்கள் வரும் இல்லையா? எதிர்மறையான எண்ணங்கள், இது நடக்குமா நடக்காதா, நிறைய எதிர்மறையான எண்ணங்கள் வரும். அந்த சகோதரியோட பிரச்சனை, எதிர்மறையான குரல் அவங்களுக்கு என்ன செய்யும்? கேட்கும். நீ தற்கொலை பண்ணிக்கோ, இது உனக்கு கிடைக்காது, இந்த மாதிரி குரல் குரலாகவே அவங்களுக்கு என்ன செய்யும்? கேட்கும். அவங்க பிரச்சனை அதுதான். ஒரு குரல் அப்படி கேட்டுக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? தாங்க முடியாது. அவங்க பிரச்சனையை அவங்க குடும்பத்துல யாருமே புரிந்து கொள்ளல. அவங்க எப்பொழுதாவது எங்களுக்கு ஃபோன் செய்வாங்க, என்னைய காப்பாத்துங்க சிஸ்டர்ன்னு சொல்லுவாங்க. நாங்க அடுத்து சொல்றதுக்குள்ள ஃபோனை வச்சுட்டு என்ன செஞ்சிருவாங்க? போயிடுவாங்க. நாங்க எத்தனையோ முறை அவங்கள ஃபோன்ல நாங்க தொடர்பு கொள்ள முயன்றும் எங்களுக்கு வந்து என்ன செய்ய முடியல, பிடிக்க முடியல. ஒரு நாள் அவங்க பேசும்போது அவங்க ஃபோனை எடுத்து அவங்க கிட்ட உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அந்த சகோதரி இந்த பிரச்சனையை சொன்னாங்க. சத்தியத்தை நான் அறிந்திருக்கிறதினால் அவங்க பிரச்சனை என்னங்கிறது எனக்கு என்ன செஞ்சது? தெரிஞ்சுது. அப்போ அவங்க கிட்ட நான் சொன்னேன், உங்களுக்கு இதுல நிச்சயமாக விடுதலை இருக்கு, ஆனா எங்களுக்கு நீங்க என்ன செய்யணும்? நேரம் கொடுக்கணும். எனக்கு நேரம் கொடுக்கறதற்கு அவங்க கூட இருக்கிறவங்களும் அவங்க உறவுகளும் ஒத்துழைப்பு கொடுக்கல. இப்போ அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு நான் போன்ல சொல்றேன், உங்க பொண்ணோட பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை, ஆனா சத்தியத்துல விடுதலை இருக்கு. அவங்க குடும்பம் சொன்னது என்னன்னா, 10 வயசுல இவ ரட்சிக்கப்பட்டுட்டா, இவ எத்தனையோ ஆவிக்குரிய சபைக்கு போயிருக்கிறா, போய் அவ என்ன விடுதலைய பார்த்தா? அவங்க கேட்ட கேள்வி என்கிட்ட அதுதான். அதுல பார்க்காத விடுதலையா நீங்க சொல்லி கொடுக்க போறீங்க? அவ பார்த்த விடுதலை போதும். அந்த சத்தியம் கேட்கறதுக்கான ஒத்துழைப்பு உங்க வீட்டுல கிடையாது. அவங்க அம்மாவை கூப்பிட்டு நான் போன்ல சொல்றேன், உங்க பொண்ணோட பிரச்சனை பெரிய பிரச்சனை, ஒரு வாரம் லீவ் போட்டு வீட்டுல இருக்க சொல்லுங்க, நாங்க சொல்லுகின்ற சத்தியங்கள் நாங்க அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம், பேச வைக்கிறோம், இதுல இருந்து விடுதலை அவங்க என்ன செஞ்சுக்குவாங்க? பார்த்து கொள்வாங்க.
அவங்க அம்மா வந்து அவங்க மகனுக்கு பயப்படுறாங்க. அவங்க அம்மாவால என்ன செய்ய முடியல, சொல்ல முடியல. நாங்க கொஞ்சம் விட்டுட்டோம். ஒரு மாசம் கழிச்சு அந்த சகோதரியோட தம்பி எங்களுக்கு ஃபோன் செஞ்சு, என்ன பிரச்சனை பெருசாயிட்டு, அந்த சகோதரியால என்ன செய்ய முடியல, தாங்க முடியல, நாங்க என்ன செய்யணும், என்ன செஞ்சா என்னோட அக்காவுக்கு விடுதலை கிடைக்கும், நீங்க சொல்லுங்க நான் செய்யறேன். ஒரு வாரம் லீவ் போட சொன்னோம். லீவ் போட சொல்லி சத்தியத்தை நாங்க கொடுத்தோம். அந்த சகோதரி கேட்ட கேள்வி, அடிக்கடி என்கிட்ட அவங்க கேட்கிற கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, சரீரத்துல சுகத்துக்கு வசனம் இருக்கு, சிந்தனையில விடுதலைக்கு வசனம் இருக்கிறதா? சிந்தனையில விடுதலை கிடைக்குமா? ஆத்மாவுக்கு விடுதலை உண்டா? அவங்க கேட்ட கேள்வி அதுதான். அப்போ நான் வசனங்களின் மூலமாக உங்க ஆவி புதுசா இருக்குது, புதிய சிருஷ்டியா இருக்கிறீங்க, இதை நீங்க அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள முதல் விடுதலையே எங்கதான் கிடைக்கும்? சிந்தனையில தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் எங்க கிடைக்கும்? சரீரத்துக்கு வரும். இது அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு வசனங்களை அறிக்கை செய்ய வச்சு அவங்கள சத்தியங்களை கேட்க வச்சோம். ஒரு 4 நாள்ல அவங்க சரியாயிட்டாங்க. 5வது நாள் அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அடுத்தவங்க சொன்னது, இந்த பிரச்சனையை மேற்கொள்ள நான் கற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவங்களுக்கு எப்போ நம்முடைய சிந்தனைகளுக்கான விடுதலையும் சிலுவையில் அவர் கொடுத்திருக்கிறார். இதுல நான் விடுதலை பெறுகிறது தான் அவருடைய விருப்பம். இதை அவங்க அறிந்து கொள்ளும் போதுதான் அவங்களால அதை விசுவாசிக்க என்ன செய்ய முடிந்தது. அவங்க அதை விசுவாசிக்கும் போதுதான் அந்த குரல் கேட்கிற பிரச்சனை அவங்கள விட்டு என்ன செஞ்சது, போச்சு. இதுதான் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு பிரச்சனைகள்ல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நிற்கிறோம். அதுல நமக்கு முதல்ல தேவை தேவனுடைய சித்தம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது. அவரை குறித்த அறிவு தான் அந்த சித்தத்தை நமக்கு தெரியப்படுத்தும். இதுல நான் விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறதே அவருடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த ரட்சிப்பு அவர் எனக்கு கொடுக்கிறதுக்காக தான் என்ன செஞ்சாரு, இறங்கி வந்தார். நான் பாவியா இருக்கும் போதே என்ன அவர் நேசித்தார். வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? ரோமர் 5:8, 9, 10.
நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்கலாக அவராலே நாம் இரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால் ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே இரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே.
இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? 8வது வசனம் சொல்லுது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக என்ன செஞ்சாரா? மரித்தார். எப்ப மரித்தாரா?
பாவிகளா இருக்கும் போது, ஆவியில மரித்த நிலைமையில, அவருடைய உறவை விட்டு பிரிந்த நிலைமையில, இன்னும் சொல்ல போனா சாத்தானுக்கு அடிமையாக இருந்த நிலைமையில, தேவனுக்கு எதிரியாக இருந்த நிலைமையில அவர் நமக்காக என்ன செஞ்சாரா? மரித்தாராம். அடுத்து சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை என்ன செய்யறாரு? விளங்க பண்ணுகிறார். அவருக்கு எதிரியா இருக்கிற நாம அவருக்கு என்ன செஞ்சிருக்க முடியும்? அவருக்கு பிடித்தமானபடி நம்ம நடந்திருப்போமா? அவர் விரும்புகிறபடி நம்மளால நடக்க முடியுமா? அவரை அறியாத உணர்வில்லாத இடத்துல என்ன செஞ்சோம்? இருந்தோம். அப்பொழுது அவர் நம்மை நேசித்து அவருடைய குமாரனுடைய ஜீவனை என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, 9வது வசனம், இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. தேவனுக்கு பாவத்தின் மீது ஒரு கோபம் உண்டு, அந்த பாவத்துக்கு ஒரு தண்டனை உண்டு. நம்முடைய தேவன் பரிசுத்தமானவர், அவர் நீதியுள்ளவர். அவர் நம்மளை மன்னித்து ஏற்றுக்கொண்டதினால், நம்மை பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டதினால் அவர் பாவத்தை ஏற்றுக்கொண்டாருன்னு அர்த்தம் கிடையாது. அந்த பாவத்துக்கு சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை சிலுவையில் அவர் என்ன செஞ்சிட்டாரு? செய்து முடித்து விட்டார். அந்த பாவத்துக்கு பரிகாரம் என்ன செய்யணுமோ, அதுக்கு தீர்வு என்ன கொடுக்கணுமோ, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அந்த தீர்வை என்ன செஞ்சுட்டு கொடுத்துட்டு. அதுதான் இந்த வசனம் சொல்லுது. இப்படி நாம் அவருடைய ரத்தத்தினாலே என்ன செய்யப்பட்டிருக்கிறோமா? நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய ரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம். அதிக நிச்சயம்னா கேரண்டின்னு சொல்றாரு. அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, 10வது வசனம் வாசிக்கலாம்.
நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே இரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே.
இந்த வசனத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு புரியும்படி சொல்றேன். உங்களோட எதிரிய நீங்க ரொம்ப நேசிக்கிறீங்க. நல்லா கவனிங்க, உங்களோட எதிரிய நீங்க என்ன செய்றீங்க? நேசிச்சு அன்பு செய்றீங்க. அப்படிப்பட்ட நீங்க உங்க பிள்ளைய எப்படி அன்பு செய்வீங்க? எப்படி அன்பு செய்வீங்க? அதிகமா அன்பு செய்வீங்க இல்லையா? எதிரியையே நேசிக்கக்கூடிய இயல்பு உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? இருக்கு. அப்ப உங்க சொந்த பிள்ளைய எப்படி நேசிப்பீங்க? அதை விட அதிகமா என்ன செய்வீங்க? நேசிப்பீங்க. இங்க பவுல் என்ன சொல்றாருன்னா, நீங்க பாவியா இருக்கும் போதே உங்களை அவர் நேசிச்சிருக்கிறாரு. இப்போ இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலம் நீங்க எப்படி இருக்கிறீங்க?
தேவனுடைய பிள்ளையா இருக்கிறீங்க. பாவியா இருக்கும் போதே என்னை நேசித்தவர் அவருடைய பிள்ளையாக நான் இருக்கும் பொழுது அவருடைய ஜீவன் மூலமாக என்னை ரட்சிப்பது அதிக நிச்சயம். பாவியா இருக்கும் போதே என்ன அவர் என்ன செஞ்சிருக்காரா? நேசிச்சிருக்கிறாரு. நான் பாவியா இருக்கும் போதே இயேசுவின் ரத்தத்தின் மூலம் என்னை நீதிமானாக என்ன செஞ்சிட்டாரு? மாற்றி விட்டார். அவருடைய ஜீவனை எனக்கு கொடுத்துட்டாரு. இப்போ நாம் அவருடைய பிள்ளையா மாற்றப்பட்டிருக்கிறோமே, அவருடைய ஜீவன் மூலமாக உங்க வாழ்க்கையில உள்ள ஒவ்வொரு பிரச்சனைகள்லையும் நீங்க ரட்சிப்பை பெற்றுக்கொள்வது அதிக நிச்சயம். அவருடைய அன்பு அப்பேற்பட்ட அன்பு. உங்க ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் ஒரு தகப்பனோட வாஞ்சையில நம்ம பிள்ளைங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா நம்ம கை கட்டி சும்மா இருந்து வேடிக்கை பார்ப்போமா? வேடிக்கை பார்ப்போமா? எந்த பெற்றோரும் என்ன செய்ய மாட்டாங்க? செய்ய மாட்டாங்க. பொல்லாதவர்களாகிய நாம் நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது நமக்காக ஜீவனை கொடுத்து, நம்ம பாவியா இருக்கும்போது ஜீவனை கொடுத்து இப்ப அவருடைய பிள்ளையா நம்மளை மாற்றி வைத்திருக்கிறார். ஒரு தகப்பனுடைய வாஞ்சையோடு, ஒரு தகப்பனுக்கு என்ன வாஞ்சை உண்டோ அதை விட அதிக வாஞ்சையோடு உங்க பிரச்சனைகள்ல உங்களை விடுவிக்கிறதற்காக அவர் என்ன செய்யறாரு? காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.